என் சமகால வாழ்வியல் சக பயணிகளே, ஆடிப்பெருக்கு வரும் ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலையிலும் மாலையிலும் காவிரி, வைகை நதி, தாமிரபரணி உள்ளிட்ட ஒகேனக்கல்லிலிருந்து பூம்புகார் வரையும் இருக்கக்கூடிய கொங்கு மண்டலம், தஞ்சை உள்ளடக்கிய திருச்சி பகுதிகளிலே நீர்நிலைகளில் நீர்நிலைகளை தாயாக நினைத்து வழிபடும் வழக்காறு. தென்மேற்கு பருவக்காற்று காலத்தில் மழை பெய்து ஆடிப்பட்டம் தேடி விதைத்தால் விளைச்சல் ஐப்பசியில் இருக்கும் என்பது போன்ற அந்த கால வரலாற்று வழக்காறுகளின் அடிப்படையில் கொண்டாடப்படுவது ஒன்று. அறிவியல் ரீதியாக அறிவியல் ரீதியாக பார்த்தால் தட்சிணாயனம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உதை பெரும்பாலும் வடகிழக்கில் உதிக்கும் சூரியன் தென்கிழக்கில் இருந்து உதிக்க ஆரம்பிக்கும். அந்த தட்சிணாய நகர்வு ஒரு ஜாகிரபிக்கல் செலஸ்டியல் பாடி பற்றிய விஞ்ஞான பார்வை நம் முன்னோர்களுக்கு இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்ததால் இருந்திருக்கிறது என்பது. வழிபாடு என்பதை பற்றி நான் ஏற்கனவே பல முறை மித்த பணிவோடு சொல்லியிருக்கிறேன். நம் முன்னோர்கள், நம் அம்மா அப்பா அப்படியாக நம் முன்னோர்கள் காலம் காலமாக ஒரு நல் வழிபட்டு வாழ்ந்திருப்பார்கள் அல்லவா? அந்த நல் வழிபட்ட வாழ்வியல் விழுமியங்களை நாம் கடைபிடிப்பதும் நாம் அடுத்த தலைமுறைகளுக்கு கடைபிடிப்பதுமே வழிபாடு. சிலர் ஆற்றங்கரையில் தீபம் ஏற்றி சக் பொங் பொங்கல், புளியோதரை இது போன்றவற்றை மாதாவாக நினைத்து பசியாற்றுகிறார்கள், அல்லது புத்தாடைகள் வழங்குகிறார்கள், அல்லது சரடு மாற்றிக்கொள்கிறார்கள். பெண்கள் வலது கையிலே சரடு மாற்றிக்கொள்கிறார்கள், தாலி பெருக்கி போடுகிறார்கள். ஆடி மாதத்தில் புதிதாக திருமணமான ஆணை அவரின் அம்மா வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மகளை தனித்து வைத்திருக்கிறார்கள். இப்படியான முன்னோர்களின் தாத்பரியங்கள் ஐதீகங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு அறிவியல் பூர்வமான உண்மை. இந்த குறிப்பிட்ட தட்பவெட்ப காலகட்டத்தில் விவசாயம் மழைப்பொழிவு சார்ந்ததாக இருப்பதால் அது சிறப்பாக இருக்கும். அதனால் விளையும் எல்லா தொழில்களும் பொன் உட்பட, அதனால்தான் ஆடி கிருத்திகையில் இது வருகிறது. ஆடி அமாவாசை முக்கியத்துவம் பெறுவதும் இப்படியெல்லாம் நமக்கு வாழ்வதற்கு வழிபட்டு நின்ற முன்னோர்கள் அவர்களுக்கு நன்றி கடன் செலுத்துவது. இப்படியாக முன்னோர்களின் வாழ்வியல் வாழ்வியலில் நல்ல விஷயங்களை நாம் அவர்களின் வழிபட்டு தொன்று தொட்டு கடைபிடிப்பட்டு கடைபிடித்து வருவது ஒரு மரபு.
ஆடி பதினெட்டாம் பெருக்கு என்பதன் உளப்பூர்வமான எண்ணம் ஒரு அகண்ட இந்திய பாரத கண்டம் காலங்காலமாக ராமாயண இதிகாச கால மகாபாரத காலத்திலிருந்து சேர சோழ பாண்டியர்கள் என்று நமக்கு தெரிந்த தெரியாத கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலிருந்தே ஒரு பாவம் புண்ணியம் பற்றிய கருத்துக்கள், நம்பிக்கைகள், அதே போல் அருள் பொருள் இவை பெருக வேண்டும் என்பதிலும் நம்பிக்கை உடையது. அந்த அடிப்படையிலே பார்த்தால் எப்போதுமே ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை நாம் நம்முடைய மனதிலே எண்ணத்தாலோ வார்த்தையாலோ செயல்களாலோ மங்களமா மங்களகரமான எண்ணங்களை, மங்களகரமான வார்த்தைகளை, மங்களமான செயல்களை செய்ய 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 இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கு மங்களகரமான எண்ணங்களையும் வார்த்தைகளையும் செயல்களையும் உடைய நபர்களை அறிமுகப்படுத்தி அருளும் பொருளும் என் தரும் என்பதுதான் முக்கியமான விஷயம். நீர்நிலைகளில் கா கங்கையிலே, யமுனையிலே, காவிரியிலே, வைகையிலே, தாமிரபரணியிலே இப்படியாகப்பட்ட நூற்றி எட்டுக்கும் மேற்பட்ட நதிநிலைகளில் போய் செய்ய முடியாதவர்கள் அந்த நதி நிலைகளை மனதார நினைந்து நம் வீட்டில் ஒரு பாத்திரத்தில் நீரை வைத்திருந்து அதில் மஞ்சள் கலந்து மானசீகமாக நினைத்து என் முன்னோர்கள் உங்களை நன்றியுணர்வோடு வணங்கியதைப் போலவே நீர்நிலைகளை நீரின்றி அமையாது உலகென்று வள்ளுவர் சொல்லியிருப்பதைப் போல மானசீகமாக வழிபட்டு நிற்பது ஆகச்சிறந்த எளிய வழி. முன்னோர்கள் காலங்காலமாக அவர்களின் நல் வழிகளை, வாழ்வியல் விழுமியங்களை அவர்களின் வழிபட்டு நாம் மனத்தால் செய்வது. இதற்கு பொருட்செலவு செய்வது அல்லது அலைச்சல், உடல் உளைச்சல் அல்லது கூட்ட நெரிசலில் போய் மாற்றிக்கொள்ளுதல் அல்லது அங்கு நான் நான் பெரிய ஆள், என்னை அங்கு சரியாக கவனிக்கவில்லை, அப்படி போன்ற த தத் கஷ்டமான தாத்பரியங்களை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லவில்லை. நம்மிடம் எது இருக்கிறதோ, எது இல்லாவிட்டாலும் மனதார மானசீகமாக நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளையும் அந்த நீர்நிலைகளில் நாம் நம் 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 வாழ்க்கைக்காக தியாகம் செய்த கன்னி தெய்வங்கள், நாட்டார் வழக்கில் சொல்லக்கூடிய சுமைதாங்கிகள், இப்படியாக அவரவர்கள் குலத்திற்கும் அவரவர்கள் வாழ்விடத்திற்கும் தகுந்தவாறு நீர்நிலைகளில் ஒரு முன்னோர்களை, தியாகிகளை நினைவு கூர்ந்து அவர்களின் வழிபட்டு நாங்கள் நன்றி கூறுகிறோம். இந்த முறையும் எங்கள் வாழ்வில் அருளும் பொருளும் பெருக வேண்டும் என்பதுதான் ஆம் ஆடிப்பெருக்கு.
கொண்டாடப்படுவதின் என் சிற்றறிவுக்கெட்டிய தாத்பரியமாக இருக்கும். நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை என்றாலும் கூட மரபு இல்லாமல் ஒரு பா மரபின் தொடர்ச்சியை அறுத்த சங்கிலி, மரபுன் என்ற ஒரு சங்கிலி தொடர் அறுந்து விடாமல் கொண்டு செல்ல வேண்டியது, ஆக்கப்பூர்வமான ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தப்பட வேண்டியது மனிதகுல நன்மைக்கான ஆகச்சிறந்த விஷயம். நீர்நிலை இது புறத்தை புறத்தே போய் நீர்நிலைகளுக்கு குளிக்கிறோம், புறத்தே போய் நீர்நிலைகளுக்கு உணவளிக்கிறோம், பட்டாடை கொடுக்கிறோம், புறத்தே நீர்நிலைகளுக்கு சூடம் காட்டுகிறோம். கடலுக்கு எதற்கு நீராஞ்சனம், செங்கதிருக்கு எதற்கு கடலுக்கு எதற்கு திருமஞ்சனம், செங்கதிருக்கு எதற்கு நீராஞ்சனம் என்பது போன்று அல்ல. முதலில் ஐம்புலன்களை வெளியில் நாம் ஆஃபரிங் பண்ணுகிறோம், வழிபாடு செய்கிறோம். அது மெல்ல மெல்ல நாம் இருக்கும் இடத்தில் நம் மனதார நினைக்கும் போது மனமது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்ற நிலைக்கு மனமும் பக்குவப்படும் போது அதன் ஆனந்தத்தை, பேரானந்தத்தை நாம் உணரலாம். நன்றி செலுத்துவது என்பது நினைப்பது, அதை விட ஆகச்சிறந்த வழி நம் முன்னோர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் நமக்கு என்ன வழிபட்டு வாழ்ந்தார்களோ அந்த வழியில் நாம் தொடர்ந்து வாழ்தல். அந்த வகையிலே அவர்கள் பல்கி பெருகியதற்கு காரணமாக இருந்த ஆடிப்பெருக்கு என்ற நீர்நிலை வழிபாடு, நாம் மானசீகமாக ஓரிடத்திலிருந்து நீர்நிலைகளை வணங்கி போற்றி நன்றி செலுத்துவது இந்த வையகம் முழுவதையுமே வாழ வைக்கும், அதற்குள் இருக்கும் நம்மையும் வளமோடு வாழ வைக்கும். Feel is that the health. Go ahead, rule your own arena. Thank you.